அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நம்ம தொடர்ந்து நிறைய அந்த நம்பர்ஸ் வந்து ஃபைவ் ஃபைவ் சொல்கிறதா இருக்கட்டும், ஏன்னா நம்ம சிவன்னாலும் ஐந்து முகங்கள் இருக்கின்றதுன்ற மாதிரி, கிருஷ்ணர்னாலும் ஃபைவ்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கண்ணன்னா நம்ம எட்டுன்னு எடுத்துக்கலாம். விஷ்ணு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் நம்ம எட்டுன்றதையும் எடுக்க முடியும், அஞ்சுன்றதையும் எடுக்க முடியும். அப்புறம் சிவனுக்கும் நம்ம அஞ்சுன்றது சொல்ல முடியுன்ற மாதிரி ஒவ்வொரு முருகன்னா ஆறு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து அந்த நம்பர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறத்துக்கு எப்படி நம்ம எண்ணங்களை வந்து அந்த பிரபஞ்ச சக்தி law of attration அந்த மாதிரி பண்ணுறதுக்கும் வந்து எப்படி நம்பரோடு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு வரேன். நிறைய ஆன்மீக விஷயமா நம்ம எப்படி குலதெய்வத்தை கும்பிடணும், மா மாதம் மாதம் வாசப்படியை தொடச்சி கூப்பிடணுன்றது கூட இந்த நம்பர்ஸை நம்ம universe நம்பரை எப்படி வந்து சித்தர்கள் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்மளுடைய ஆன்மீக விஷயம் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு டைரெக்டாக அப்படியே பிரபஞ்சமாக இது பண்ணி நிறைவேற்றிக்கிறது இல்லாமல் கூட மகா சக்தி வாய்ந்த நம் கடவுள்களையும் சித்தர்களையும் ஜாயின் பண்ணும்போது அந்த நம்பர்ஸுங்க வந்து ரொம்ப அற்புதங்களை பண்ணும் அப்படின்றத தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லைங்களா, சாய் சத் சங்கம் நிறைய பேர் பாபா பக்தி இருக்கிறவங்க எல்லாமே வந்து அது குரூப்பில் ஜாயின் பண்ணியும் இருப்பாங்க. குரூப்பில் இருக்கிறவங்க அந்த சத் சங்கத்தில் இந்த அன்னைக்கு உங்களுக்கு அலர்ட் ஆகும், இந்த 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 சாப்டர் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இல்லை சும்மாவே வீட்டில் சாய் சத் சங்கம் புக் வச்சுட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை படிக்கிறவங்க இருப்பாங்க. இல்லை டெய்லியே ஒரு சத் சங்கம் அத்தியாயம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படிக்கிறவங்க இருப்பாங்க. பாபா பக்தி இருக்கிறவங்க ஒன்பது வாரம் போய் வியாழக்கிழமை போய் பூஜை பண்ணுறது அது இருக்குது. அந்த மாதிரி நிறைய பாபாவுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பூஜைகள் பாபாவை கும்பிட்றவங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, பாபா வந்து இஸ்லாமியராக இஸ்லாமியர், அதே சமயத்தில் நம்ம இந்து சம்மந்தப்பட்ட இந்த இதெல்லாம் கீதா உபதேசத்துலேருந்து அவர் சொல்கிறது நிறைய எடுத்து சொல்கிறது, அந்த நமக்குரிய நிறைய இந்துக்களுக்குரிய சில இதுங்களெல்லாம் சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் அவர் அவர் காலத்திலேயே வந்து அந்த சாய் சத்சங்கம் படிக்கிறவங்களுக்கு தெரியும். அதில் வந்து அவர் அந்த இது சொல்வார், கீதா உபதேசத்துலேருந்து சில வரிகள். அவருக்கு சமஸ்கிருதம் தெரியாது, ஆனாலும் அவருக்குன்னு சொல்லிட்டு சித்தர் மாதிரி அவர் சில சக்திகளை பெற்றுட்டதுனால யாரையான சொல்ல சொன்னால் கூட அதில் நிறைய பேர் வருவாங்க. அந்த சத் சங்கத்தில் ம முக்கியமாக சில ஆட்கள் வருவாங்க உங்களுக்கு. அது இதில் ஒரு அற்புதம் என்னென்னா, நான் வந்து வியூவர் ஒருத்தர் மூலமாக தான், வியூவர் பிரியதர்ஷினின்றவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஃப்ரெண்ட் எப்படி கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு பேர் ஃப்ரெண்டாகிருக்காங்க ரொம்ப க்ளோஸாக, பிரபஞ்சமாக அவங்க வந்து அவங்க கூட கனெக்ட் ஆகணுன்ற இதனால கனெக்ட் ஆகியிருக்கேன் நான். அவங்க வந்து எனக்கு என்ன பண்ணாங்க, சாய் சத் சங்கத்தில் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களா, குரூப்பில் ஜாயின் பண்ணுறீங்களா, அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்மளுக்கு ஒரு இது அலர்ட் பண்ணுவாங்க. தேவைப்பட்டால் நம்ம கூட்டு பிரார்த்தனை மாதிரி நம்ம ஏதாவது முக்கியமான பிரார்த்தனை வைக்க சொன்னால் அது பண்ணுவாங்க. அந்த இதில் அவங்க சொல்லி ஒரு ஏழு எட்டு மாதம் ஆச்சு அது அந்த மாதிரி வந்து அதில் சத் சங்கம் வரும். இதில் என்ன ஆகுதுன்னா, நான் அதை கரெக்டாக அவங்க எனக்கு அலர்ட் பண்ணியிருக்கிற சத் சங்கம் நான் படிக்கும்போது இன் இன்னைக்கு இந்த வாரத்தில் ஏதோ ஒரு விஷயம் என் கூட சம்மந்தப்பட்டிருக்கிற விஷயம், அவங்க எனக்கு இந்த வாரம் அலர்ட் பண்ணியிருக்கிற விஷயத்தில் அந்த சத் சங்கத்தில் வந்துடும். அது எப்படியாவது ஒன்று வந்துடும். அப்போ அவ்வளோ மேஜிக். அது இப்போ தான்றது இல்லை, தொடர்ந்து ஒரு பத்து வருஷமாக பாபாவை வணங்குன்ற வணங்கும்போது என்னென்னா அந்த பிரபஞ்ச ஆற்றல், அந்த பிரபஞ்ச சக்தி பாபாவுக்கு நிறைய இருக்குது. அவர் மூலமாக இப்போ சித்தர்கள்லாம் வந்த பின்னாடி, சித்தர்கள் கும்பிட ஆரம்பித்த பின்னாடி நிறைய பிரபஞ்ச புரிதல்கள் வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த மாதிரி பிரபஞ்ச புரிதல்களை கொடுக்கறதுக்கு, அந்த பிரபஞ்ச கனெக்ஷனை கொடுக்கறதுக்கு பாபா ரொம்ப ரொம்ப எனக்கு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பார்த்தா புரிஞ்சுக்கிறது, ஒரு நம்பரை பார்த்தா புரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி இந்த கலரில் இது பண்ணுறது, அந்த பேரில் காட்சி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை பிரபஞ்ச கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு பாபா ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். ஏன்னா அப்போவே அவர் வந்து ஒரு சித்தராக என் கூட கனெக்ட் ஆகியிருந்திருப்பார். ஆனால் இப்போ சித்தர்கள்னு கும்பிட ஆரம்பித்த பின்னாடி பிரபஞ்ச கனெக்ஷன் நிறைய கிடைக்குது. அந்த மாதிரி வந்து பா அது எப்படின்னா, நான் வந்து என்னுடைய குலதெய்வம் அவர் வந்து இஸ்லாமாக இருந்தாலும் இந்துக்களினுடைய அந்த இதுகளையும் பூஜை முறைகளையும் வழிபாடு முறைகளையும் அவராகவே சில பேருக்கு வந்து உணர்த்தது பண்ணுறது பண்ணுற மாதிரி, இப்போ எனக்கு குலதெய்வம் இல்லை நான் இந்த கடவுளை தான் கும்பிடணும்னு சொல்லிட்டு விதி இருந்துதானா, அதை பண்ணால் தான் நல்லதுன்னா, நான் ஒரு வேளை நான் ஒரு பாபா கோயிலுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே போகிறேன், ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போகிறேன். அப்போ தான் கொஞ்சோண்டு அவரை கும்பிட ஆரம்பிக்கிறேன். அப்போ அங்கே போன அடுத்த செகண்டே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேருந்து அங்கே இருக்கிற ஒரு பூ பூசாரி சொல்லி பக்கத்தில் எந்த கோயில் இருக்குது அங்கே போகலிங்களான்னு சொல்லிட்டு எதேச்சும் அவர் கேட்குறாரு. அங்கே போயிட்டு வந்தீங்களான்னு ஏதோ ஒன்று கேட்குறாரு. அப்படி கேட்குறாருன்றதுனாலவோ அப்படியே ஒரு கோயில் இருக்குதான்னு கேட்டு போ போகிறேன் அந்த இடத்துக்கு. அந்த கோயில் பகவதி அம்மன் கோயில். அந்த பகவதி அம்மன் கோயில் உள்ளே போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒவ்வொரு மாதமே வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை பண்ணுறோம், முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா என்னை கலந்துக்க சொல்கிறாங்க போல் இருக்குது அப்படின்னு நான் கலந்துக்கிறேன். கலந்துக்கும் போது என்ன பண்ணுறேன்னா, ஒரு சாரியை நான் கட்டிட்டு போகிறேன். அப்புறம் கால்குலேட் பண்ணுறேன் எல்லாம், பாபா தான் என்னை வந்து அந்த அந்த பகவதி அம்மாவை போய் நீ கும்பிட்டியானா தான். ஏன்னா பகவதி அம்மான்றதே வந்து அந்த கேரளாவில் யாரெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்களோ அந்த ஐயப்பன் கோயில் போகிறவங்களாம் பகவதி அம்மா கோயிலுக்கும் போவாங்க. பகவதி அம்மான்றது கேரளாவில் இருக்கிற கோயில். பகவதி அம்மான்றது ஒரு காளி ரூபம், ஆனால் ஐயப்பனோடு தொடர்புடையது. அந்த ஐயப்பன் தான் அதுக்கும் முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தினவர். அதனால் இந்த பாபாவுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வணங்க ஆரம்பித்து அவர் போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, நீ உனக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கோயில் பக்கத்தில் இருக்குது, அதுக்கு என்னை போக வைக்கணும்னு அவர் போக வைக்கிறார். அந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு நான் போகும்போது அந்த இடத்துல விளக்கு பூஜை எனக்கு சொல்லப்படுது. அப்போ அந்த விளக்கு பூஜை சொல்லப்படும்போது நான் வந்து ஒரு புடவையை கட்டிட்டு போகிறேன்.
அந்த புடவையை கட்டிட்டு போயிட்டு உட்காந்துட்டு அந்த விளக்கு பூஜை பண்ணுறேன். பண்ணிவிட்டு அது ஒரு மூணாவது நாள் நாலாவது நாளுக்குள்ளேயே ஒரு திருமண அழைப்பிதழ் ஒன்று வருது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிருக்கும். அந்த திருமண அழைப்பிதழ் ஒன்று வருது. அப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த விளக்கு பூஜையில் நான் கட்டின அதே சாரியே அது பிரபஞ்சம் பண்ணுது அது எல்லாத்தையுமே. அந்த சாரியை கட்டிக்கிட்டு, ஏன்னா எனக்கு புரியணும்ல, அந்த திருமணத்தில் நான் ஒருத்தரை சந்திப்பேன், அவர் மூலமாக எனக்கு ஒரு நல்லது நடக்கும்னா எப்படி நடந்ததுன்றதை நான் பின்னாடி கால்குலேட் பண்ணி பார்க்கறதுக்காக, எனக்கு புரியணுன்றதுக்காக பாபா தான் என்னை அந்த பகவதி கோயிலுக்கு அனுப்புகிறாரு. அந்த ஐயப்பனுக்கும் ஒரு சம் சம்மந்தம் இருக்கிற மாதிரி காளி ரூபமாக நான் பகவதி அம்மன் கோயில் போகணும். போனால் அங்கே விளக்கு பூஜையில் நான் பண்ணணும். அப்போ அந்த புடவையை கட்டிக்கிட்டு நான் இந்த க கல்யாணத்துக்கு போகணும். எனக்கு தெரியாது அந்த கல்யாணத்துக்கு அந்த புடவையை தான் நான் கட்டின்னு போக போகிறேனான்ற கதெல்லாம் எனக்கு தெரியாது. இது பிரபஞ்சமாக முடிவு பண்ணுது. அப்போ நான் அங்கே போயிட்டு அந்த க அந்த புடவையை கட்டிட்டு அந்த க கல்யாணத்துக்கு போகும்போது, அது வரைக்கும் நான் அப்படி அந்த பர்சனை, அவங்க எனக்கு உறவினராக தான் இருக்கிறாங்க, தூரத்து உறவினராக இருக்காங்க. ஆனால் எனக்கு அவங்கள நான் பார்த்தது கிடையாது. அந்த கல்யாணத்தில் நான் அவங்கள மீட் பண்ணுறேன். மீட் பண்ணப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க என் நம்பரை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என் கூட வந்து ஃபேஸ்புக்கில் இது கேட்டு ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அவங்க ஃப்ரெண்டாக ஆகுறாங்க. அப்புறம் அவங்க அவங்க மூலமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அவங்க மூலமாக தான் ஒரு விஷயம் நடக்குது. ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஒன்று, அதுக்காக அவங்க தான் அது பண்ணுறாங்க. அப்போ நான் கால்குலேட் பண்ணும்போது புரிஞ்சுது, பாபா தான் நம்மளை அங்கே அனுப்பினார். அங்கே நம்ம விளக்கு பூஜை பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த இடத்துல ஒரு புடவையை கட்டினோம். அந்த புடவையை கட்டிக்கின்னு அந்த கல்யாணத்துக்கு போனோம். அந்த கல்யாணத்தில் இவங்களை மீட் பண்ணோம். அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார்? பாபா அப்படின்னு புரியுது. அப்போ அது அன்னைக்கு இருந்து கவனிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமேவே எல்லாம் நடந்த விஷயங்கள், நிறைய விஷயங்களுக்கு வந்து பாபாவை பார்த்துட்டு, பாபா கோயிலுக்கோ இல்லை ஒரு பிக்சரோ நான் பார்த்துட்டேன்னா, அதுக்கு அடுத்து நான் ஒரு நபரை சந்திக்கிறதாவோ அல்லது ஒரு கோயிலுக்கு போகிறதாவோ இருக்கும். அப்போ நான் புரிஞ்சுக்குவேன், பாபா தான் நம்மளை அனுப்புகிறார், பாபா தான் நம்மளை அந்த இடத்துல. என்னன்னா அதே மாதிரி தான் இன்னொரு பாபா கோயில் போகிறேன். இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே இருக்கிற நான் என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சொல்கேட்ட பிள்ளையார்கிட்ட நாங்கள் போனதே கிடையாது. ஆனால் இந்த நிகழ்ச்சி, இந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு அப்புறம் தான் நான் வந்து அந்த ஒரு பாபா கோயிலாண்ட போயிட்டு, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, எதேச்சையாக அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு என்னை போக வைக்கிறார். அந்த இடத்துக்கு நீ இனிமேல்ட்டு வந்து போய் ஆகணுன்ற மாதிரி அவராக தான் என்னை அனுப்புகிறார். அந்த மாதிரி அதிலேருந்து நிறைய விஷயங்கள் பாபாவுக்கிட்ட புரிஞ்சுது. அவர் தான் நம்மளை இங்கே அனுப்புகிறாரு, அங்கே அனுப்புகிறாரு, இந்த அனுப்புகிறாருன்னு. இப்போ இந்த சித்தர்கள் பற்றி நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு யூடியூப்னே ஒன்று இல்லாத காலத்துலேருந்து பாபா தான் முதல்ல வந்து அந்த பிரபஞ்ச புரிதல், இவர் தான் இதை பண்ணியிருப்பாருன்னு புரிகிற அளவுக்கு அவருக்கு ஒரு சக்தி இருக்குதுன்றதை அப்போத்துலேருந்து புரிஞ்சு வந்தது.
அதை மாதிரி இவர் இஸ்லாத்தோடு தொடர்புடையவர்ன்றது நான் தமிழில் போடுறதை பற்றியும் வரணும் இல்லைங்களா? ஏற்கனவே பாபாவுக்கு என்ன சக்தி இருந்தது, எனக்கு என்ன புரிஞ்சுது, என் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்லிட்டு சொல்லணும் எப்போவுமே எந்த கடவுளை பற்றி பேசினாலும். அதுக்காக தான் இப்போ நான் சொன்ன விஷயம். அந்த மாதிரி வந்து இஸ்லாத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்குதுன்றது ஒரு விஷயம். அதே மாதிரி வேற்று மதக்காரர்கள்ன்றது வந்து ராகு எப்போவுமே. அந்த மாதிரி பார்க்கும்போது நான் இப்போ நான் இந்துவாக இருக்கிறேன்னா எனக்கு நான் ஒரு கிறிஸ்டினை மீட் பண்ணுறேன், இல்லைன்னா நான் ஒரு முஸ்லீமை மீட் பண்ணுறேன் அப்படின்னா, அல்லது வேற்று மொழிக்காரர்களாக இருந்தால் கூட வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க, இல்லை தெலுங்கு பேசுகிறவங்க, இல்லைன்னா வேறு பேசுகிறவங்கனாலும் அது ராகு அப்படின்னு ஜோதிடத்தில் வேற்று மதம் மொழியை ராகு என்று சொல்லப்படுகின்றது. அது ஒரு பக்கம் இருக்குதுங்களா? இது வந்து நான் வந்து நான் சில கோயில்கள் என் வாழ்க்கையில் முக்கியன்ற மாதிரி சில இது பெரிய பெரிய மால்ஸ் இருக்குது இல்லைங்களா, சரவணா ஸ்டோர்ஸு, ஸ்ரீகுமரன் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதில் சிலது வந்து என் வாழ்க்கையோட தொடர்புடையதுன்ற மாதிரி உங்களுக்கும் இருக்கும். நீங்கள் இதெல்லாம் கவனித்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பர்டிகுலராக அந்த கடையோட பேர், அந்த கடை உங்களுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். பர்டிகுலராக ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா ஒரு டாக்டர், இவங்கெல்லாம் வந்து நீங்கள் வேறு வேறு டாக்டருங்கிட்ட கூட போவீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையோடு ரொம்ப சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக அந்த டாக்டர் பர்டிகுலர் டாக்டரே இருப்பாங்க. அந்த டாக்டர் பேர் இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க அதெல்லாம். அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் நான் போகிறேன். அந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் எப்போவுமே இஸ்லாமியர்கள். நான் போனேன்னாவே இஸ்லாமியர்களை நிறைய பார்ப்பேன். அந்த மாதிரி அந்த வார்த்தை, சில வார்த்தைகள் கூட அந்த இடத்துல வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த வார்த்தைகள் வந்து கரெக்டாக நமக்கு எனக்கு சம்மந்தப்பட்டதான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி நான் போகும்போது என்னென்னா, இப்போது இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்டுக்கு ஒரு ஆப்ரேஷன் அந்த ஹாஸ்பிட்டலில் நடக்குது. அங்கே போகும்போது அப்படி போகும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கடையை நான் இஸ்லாத்துக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு பாபான்னு சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ நான் இஸ்லாம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை சொல்ல போகிறேன். ஏழு எட்டு ஆறுன்றது இஸ்லாத்தோட நம்பர்ன்றதை பற்றியும் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் பாபா வந்து நிறைய அவர் வாழ்ந்த காலத்தில் நிறைய சில இதுங்களை பண்ணுவார், சில சடங்குகளை. ஒரு ரெண்டு ரூபா கொடுக்குறது, இல்லைன்னா பதினஞ்சு ரூபா வாங்குறது. நீ பத்து ரூபா தான் கொடுக்கணுன்னா பத்து ரூபாவா எங்கேருந்தோ வேறு ஸ்டேட்லேருந்து வந்து பிரயாணம் பண்ணி அந்த ஏதோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்துக்கு அது கொடுக்க வேண்டி இருந்து கொடுக்காம போயிட்டுருப்பாங்க. இல்லை அவங்க கொடுக்கணுன்னு அவங்களுடைய கர்மா படி இருக்கும், அதை அவராகவே வசூல் பண்ணிவிடுவார். ஆனால் அது ரெண்டு ரூபா ஒரு ரூபா அப்படி தான் இருக்குமோ தவிர அது ஒரு பெரிய தொகையாக இருக்காது. ஏன்னா அன்றைக்கி காலகாலத்துக்கு அந்த மாதிரி பத்து ரூபான்னா ஆயிரம் ரூபாய் மாதிரி கணக்கு அது. ஆனால் அது ஒரு க இதுக்காக அவர் வந்து சடங்கு மாதிரி சில விஷயங்களை பண்ணுவார். அது அதை பற்றியெல்லாம் லிங்க் ஒன்றோட ஒன்று வரப்போது நான் சொல்ல பேசிகிட்டு இருக்கிறதுல அதில் அந்த மாதிரி பாபாவினுடைய சில விஷயங்கள் மாதிரி தான் அவரால் எனக்கு உணர்த்தப்பட்டு இந்த ஏழு எட்டு ஆறுன்றதை பெல் அடிக்குது, கேட்குதுங்களா உங்களுக்கு? ஏழு எட்டு ஆறுன்ற அந்த இஸ்லாத் நம்பரில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா அப்படியும் யூஸ் பண்ணலாம். இன்னொரு மாதிரி அந்த அளவுக்கு பண வசதி இல்லாதவங்க பாபா கிட்ட எப்படி காணிக்கையாக வீட்டில் இருக்கிற பாபா படத்துக்கிட்டேயோ இல்லை கோயிலில் இருக்கிற பாபா கிட்டேயோ எப்படி அதை வேறு மாதிரி நான் சொல்கிறேன் த்ரீ சிக்ஸ் நைன்லாம் நிறைய சொல்கிறேன் பார்த்தீங்களா, இத்தனை பேருக்கு சந்தனம் பன்னெண்டு ரூபா ஆறு ரூபா சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு புரிதலை பாபா இன்றைக்கி எனக்கு சொன்னதோட சில இஸ்லாம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை வேற இன்றைக்கி இன்றைக்கும் எனக்கு உணர்த்துறாரு இந்த வாரத்தில். அப்போ நான் இந்த வாரத்தில் அவர் உணர்த்தின அந்த இஸ்லாம் சம்மந்தப்பட்ட விஷயத்த இதுக்கு முன்னாடியே நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன் அந்த விஷயத்த. ஒரு அந்த அப்போ ஆப்ரேஷனுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் போகும்போதும் அப்போவும் அது அதே ஹாஸ்பிட்டல் தான். அங்கே நிறைய இஸ்லாமியர் வருவாங்க, நிறைய இஸ்லாமியர்கள் பக்கத்தில் அந்த ஏரியாவில் இருக்கிறாங்களா என்ன தெரில. அதனால் அங்கே போனால் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. இஸ்லாம் நான் பார்க்கும்போது ராகுன்னும் பார்ப்பேன், பாபான்னும் பார்ப்பேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நான் ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆப்ரேஷனுக்காக போனப்போ அப்போ என்ன ஒரு சில பிரபஞ்ச விஷயங்கள் நடந்ததுன்னா, எனக்கு வந்து நான் வர அது கொஞ்சம் பெருசு ஆப்ரேஷன், அதனால் அது ஒரு இது ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போகிறாரு. ஒரு மளிகை கடையில் நிறைய வெஜிடபிள்ஸும் இருக்குது, இதுவும் இருக்குது. அது ஒரு இஸ்லாமிய கடை. அந்த கடை வந்து வீட்டுக்கு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. ஆனால் நான் டூ வீலரில் போவேன். அங்கே போயிட்டு நீ எது வேணாலும் வாங்கிக்கோ, ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிட்டு வந்த பின்னாடி கூட வீட்டில் ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் அந்த அவங்கள வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க அண்ணன் தம்பிங்க. அதில் ஒருத்தர் பேர் முகமது அலி ஜின்னா. அதில் வந்து அவரை பார்த்த உடனே ஏன்னு எனக்கு தெரியல, இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரம், இன்றைக்கி வந்து நம்ம கும்பிட வேண்டிய சித்தர் வந்து ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர், போரூர் சிதம்பரம் சித்தர். அதில் இந்த இவர் இருக்கார் பாருங்கள், இந்த ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர். இது மாதம் மாதம் நான் எப்பவுமே ஞாபகப்படுத்துவேன். இங்கே பாருங்கள், இவர் தான் ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர். இவர் தான் ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர். இவர் ஏற்கனவே நான் வந்து தொடர்ந்து வணங்கிட்டு இருக்கேன். இதை நான் ஒரு ரெண்டு வருஷமாகவே இவரை சொல்லிகிட்ருக்கிறேன். இவர் கரெக்டாக இவர் இவரை மாதிரியே இருக்கிறாரு. அந்த கடையில் இருந்து நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து ரெண்டு அந்த கடையில் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் பேர் முகமது அலி ஜின்னான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அவர் வந்து இந்த ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர் மாதிரியே இருக்கிறார். இதில் வேறு என்ன விஷயம்னா, ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர் அந்த மாதிரியே ஒரு குல்லா போட்டுருப்பார். அது ஒரு இஸ்லாமிய நம் நண்பர் கொடுத்து அதனால் போட்டுன்னு போட்டுன்னுப்பார் அவர் அதை. அந்த ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர் மாதிரியே அவர் இருந்தார். அப்போ நான் என்ன நினச்சேன்னா, இவர் அதுக்காகவே நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி ஆகுது அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி. அப்போ வந்து அவர் என் ஹஸ்பண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நான் என்ன நினச்சேன்னா, இது வந்து க இது அவர் சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், நம்ம என்னத்துக்கு இங்கே இந்த கடைக்கு வந்து வாங்கணும், நம்ம அப்படியே வேணுன்றத இதில் வாங்கினா போச்சு, ரோட்டில் கூட தான் விற்கிறாங்க வாங்கினா போச்சு, எதுக்காக இவர் வந்து இது இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, நம்மனா இவங்கக்கிட்ட இப்படியா வாங்கிட்டு இருக்கோம், அப்படியே இருந்தால் கூட டெய்லி நம்ம இப்படி ரோட்லேயே நிறைய விற்குது வாங்க போகிறோம், இல்லைன்னா அந்த பக்கம் பழமுதிர்ச்சோலை வாங்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஒப்புதல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் அவர் வழியே கூட்டின்னு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, இவர் ஹாஸ்பிட்டல் சேர்ந்தால் அதுக்காக எதுக்கு இந்த கடையை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி என்ன ரீசனுக்கு பண்ணுறாருன்னு இருந்தது எனக்கு. அந்த அவரை பார்க்கும்போது அவர் அவர் பெயரை பற்றி அப்போ பெரிய விஷயம் தெரியல. அவரை பார்த்தா ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர், இன்றைக்கி ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தரை நம்ம வணங்க வேண்டிய நாள் இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த ஒட்டன் சத்திரம் ராமசாமி சித்தர் மாதிரி அவர் இருந்து இருக்கிறாருன்றதை பார்த்த கையோடு புரிஞ்சுக்கிட்டேன், ஓ இவரை நம்ம பார்க்கணும், இஸ்லாம் ஒரு பக்கம் இருக்குது, ராகுவோட கனெக்ஷன் ஏதோ வருது நமக்கு, ராகுனால நம்மளுக்கு எதனா ஒரு நல்ல விஷயம் நல்லது நடக்கிறதா இருக்கலாம், இல்லை ராகுவோட பொசிஷன் இப்போ நம்மளுக்கு நல்லதாக இருக்கலாம், அதனால் இந்த இன்ட்ரடியூஸ் நடக்குதுன்னு என் மைண்டில் வச்சுக்கினேன். ஆனால் அதெல்லாம் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல மாட்டேன். ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வர ஆரம்பித்தேன். அவருக்கு தெரியும் நான் வரக்கூட மாட்டேன் சொன்னேன்னா கூடன்னு. ஆனால் நான் ரெகுலராக அந்த அவரை பார்த்தா ஒட்டன்சத்திரம் ராமசாமி சித்தர்னு இருக்குதுன்ற காரணத்துக்காகவே போக ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, வீட்டில் வந்து ஒரு ஏதோ ஒரு முக்கியமான நாள் வருது. அப்போ நான் அகஸ்தியரையும் சொல்கிறேன் அவங்கக்கிட்ட, தாமரைப்பூவெல்லாம் வச்சு இந்த மாதிரி அகஸ்தியரை கும்பிடணும், அகஸ்தியர் தைப்பூசம் அதெல்லாம் ஒன்று அப்படின்னு. ஏன்னா அதுவும் இந்த மாதிரி ஒரு தை மாதம் தான் நினைக்கிறேன். அப்போ அப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த தைப்பூசத்துக்கும் அகஸ்தியரும் கூட சம்மந்தம் இருக்குது, இடும்பனுக்கு இவங்களுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்குது. அதனால் அகஸ்தியரை நீங்கள் ஒரு கொ சொம்பில் தண்ணி ஊற்றி அதில் வந்து பூ போட்டு இது பண்ணணும். அகஸ்தியர்னால் தாமரை பூவும் முக்கியம். அதனால் தைப்பூசம் அன்றைக்கி அகஸ்தியரும் கும்பிடுங்க, இத்தனை தாமரை பூ வாங்கி வச்சுட்டு அகஸ்தியரை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கும்பிடுறேன். அப்போ கும்பிட்டுட்டு இருக்கும்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முகமது அலி ஜின்னான்னு சொல்லிட்டு அவரை பார்த்தா ஒட்டன் சித்தர் ராமசாமி சித்தர்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவர் பெல் அடிக்கிறார் வாசப்படியில், வீட்டு வாசப்படியில். என்னடா இவர் பெல் அடித்த உடனே போய் பார்த்தா இவர் நின்றுட்டுருக்காரு. எனக்கு ஹாப்பி, சரி இவர் ஒட்டன் சித்தர் ராமசாமி சித்தரே நம்ம வீட்டுக்கு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அவர் வந்துட்டு, நீங்கள் என்ன விஷயமா வந்தீங்க, நான் கடையில் வாங்கிட்டு அப்பப்போ இது பண்ணிடுமே நம்ம காசு கூட, என்ன காரணமாக இருக்கும்னு யோசிச்சுருக்கேன். இல்லை நான் ஒரு லீகல் ஒப்பீனியனுக்காக வந்தேன், இவர் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவர். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், உள்ளே நம்ம கூப்பிட்டு ஒட்டன் நம்ம கும்பிடும்போது ஒட்டன் சித்தர் ராமசாமி சித்தர் மாதிரி வந்தாரேன்னு நினச்சிட்டு உள்ளே கூப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போட்டோன்னு உட்கார சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அது எப்போ உங்களுக்கு காமிச்சேன், ஒரு ஒரு வீடியோவில் போட்டு கூட இருக்கேன். ஏன் அதை எடுத்துக்கிட்டேன்னா, இப்போ நான் காமிச்சேன் பாருங்கள் ஒட்டன் சித்தர் ராமசாமி சித்தர் அந்த மாதிரியே இருப்பார் ஆல்மோஸ்ட். அது மாதிரி வந்து இப்போ கொஞ்ச நேரம் உட்கார சொல்லிட்டு அப்புறமா அவர் வருவாருன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். அவர் பேர் முகமது அலி ஜின்னா, அது ஒரு பக்கம் இருக்குதுங்களா. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் அவர் சேர்ந்தப்போ தான் நான் அவர் நிறைய திங்ஸுங்கெல்லாம் வச்சுட்ருப்பார். அதெல்லாம் நான் எப்பவுமே காலி பண்ணி ஏற கட்டி ஷெல்ஃப் இதெல்லாம் பண்ண மாட்டேன். அந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு நாடி ஜோ ஜோதிடத்தில் நான் போய் பார்த்த இது விஷயங்கள் வந்து அது காணாது போயிடுச்சுன்னு விட்டுட்டேன். அது மாதிரி அவருடைய விஷயங்களெல்லாம் அவர் வந்தார்னா இதெல்லாம் ஹாஸ்பிட்டல் திங்ஸ் எல்லாம் வைக்கணும், கூட போயிருந்தாங்க ஒருத்தர் அட்டன்ற மாதிரி, அவர் வந்து படுக்கிறதுக்கோ அவர் திங்ஸுங்களை வச்சுக்கிறதுக்கெலாம் இடம் இருக்காதேன்னு நானாக போயிட்டு எல்லாத்தையும் அவர் ஷெல்ஃபுகளை இதெல்லாம் நோண்டி க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு நாடி ஜோ ஜோதிடத்தில் நாங்கள் பார்த்து அதில் கேசட்ஸ் எல்லாம் கிடைக்குது. ஆனால் அந்த கேசட்டை எப்படி போட்டு பார்க்குறது, இப்போ அந்த மாதிரி டேப் ரெக்கார்ட் மாதிரி இருக்குதான்லாம் தெரியல. ஆனால் அப்போ கேட்டுட்டது வ வந்தப்போ அதெல்லாம் போ போட்டு கேட்டோம். அப்போ அதில் குட்டி நோட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எங்கள் பையனுடைய லக்னம் அதெல்லாம் போட்டிருக்குது. எனக்கு வந்து அதுக்கப்புறத்துலேருந்து நான் வேறு லக்னம்னு நினச்சிக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் கோயிலெல்லாம் சொல்கிறேன், பூஜை பண்ணுறேன். ஆனால் அதுதான் ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு எடுத்து போய் கொடுத்துட்டு அப்போ கரெக்டான லக்னம் தான் அது.
அவங்க போட்டிருந்தது. அப்புறம் இத்தனை ஏழை குழந்தைங்களுக்கு ஸ்லேட்டெல்லாம் வாங்கி கொடுத்து ஏதோ பரிகாரம்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க அதில். அதெல்லாம் வந்து அது மறந்தே போயிட்டுருக்குறோம். அது எப்படியோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவர் போகும்போது இதுங்கெல்லாம் எப்படி ஒன்றோடு ஒன்று லிங்க்குன்னா, அந்த பிரபஞ்சம் அந்த சமயத்தில் வந்து அந்த ராகு ஆப்ரேஷனு ஒரு இதுனா அவருக்கு ராகுன்ற ஒரு விஷயம் வந்து ஒரு நல்லதும் பண்ணும். அது வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுனால பெரிய விஷயம் எதுவும் தப்பு இல்லாத போகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து வீட்டிலேருந்து தேடி பார்த்தா அதில் வந்து ஒரு விஷயம் கிடச்சி இந்த மாதிரி பத்து ஏழை குழந்தைங்களுக்கும் நோட்டு இது வாங்கி கொடுத்து எல்லாருக்கும் உட்கார வச்சு வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டேன். அதை பா படித்ததுனால அது கிடச்சிது. அதை க்ளீன் பண்ணுறோம். அவர் ஹாஸ்பிட்டல் போய் சேர்ந்ததுனால எப்பவுமே அவர் விஷயங்களே பொருள் கை தொடாத ஆள் அது தேடி பா அதில் கிடச்சிது. இதெல்லாம் பிரபஞ்ச சம்மந்தப்பட்டது. இதில் பாபா சம்மந்தப்படுறாரு, ராகு சம்மந்தப்படுது, இஸ்லாம் சம்மந்தப்படுது. இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் லைனாக. நான் ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இல்லை, இந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அதை தே கிடச்சிது. அது ஒன்று. அவர் முட்டன் சித்தர் ராமசாமி சித்தர் மாதிரி இருந்ததோடு இல்லாமல் முகமது அலி ஜின்னான்றது அவர் பேர் ஒரு பக்கம் இருந்தது. அந்த பேர் அவ்வளோ பெருசாக நினைக்கல நான் அன்றைக்கி டேட்டுக்கு. அவர் பார்த்தா சித்தர் மாதிரி இருக்கிறாருன்னு அது மட்டும் தான் என் மைண்டில் இருந்தது. இப்போ என்ன விஷயம்னா, இப்போது எனக்கு ஒரு ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய இதுக்கு சுகர் ஒரு மாஸ்டர் செக்கப் மாதிரி ஒன்று போனேன். அதே சேம் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போகிறேன். அங்கே போனப்போ எனக்கு சில டெஸ்ட்டெல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு வந்து ஒரு டாக்டரை பார்த்துறேன் பா பார்க்குறேன். அது அவர் சுகருக்கெல்லாம் பார்க்கறது வேறு, இதுக்கு நான் வேறு ஒருத்தரை பார்க்குறேன். அவர் வந்து அவர் பேர் முகமது அலி. இப்போவும் அதே ஹாஸ்பிட்டலு. இது வந்து அந்த கடையில் முகமது அலி ஜின்னா அவர் பேர். இப்போ இவர் பேர், இவர் இஸ்லாம் வந்துச்சுங்களா அதுலேயும் அவர் வந்து இது. அப்போ நான் இதெல்லாம் ஹஸ்பண்ட்கிட்ட நான் சொல்கிறது கூட இல்லை, என் மைண்டுக்குள்ளேயே நோட் பண்ணிக்கிட்டேன். ஓ அதுவும் முகமது அலி தான், இவரும் முகமது அலி தான் அப்படின்னு சொல்லிட்டு முகமது அலி அதில் மு ஜின்னான்னு வந்து கூட இதில் அலி. அப்போது அது மட்டும் இல்லாமல் அது அதை பற்றி ஒரு வாரமாக யோசிச்சுட்ருக்கேன். என்னடா இது, அதுலேயும் முகமது அலி வருது, இதுலேயும் முகமது அலி வருது. பாபா இஸ்லாத்தோடு சம்மந்தப்பட்டது அது வேறு, வேற்று மதம்னா ராகு அது வேறு. ராகுன்னா பெரிய பெரிய நல்ல விஷயங்களையும் செய்யும், அதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணும். அது மாதிரி வந்து எத்தனையோ இருக்குது ராகுன்றது ஒரு பக்கம். அப்படி பார்க்குறேன். இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா சாய் சத்சங்கு படிக்கிறேன். நாற்பதாவது எனக்கு இந்த வாரத்தில் என்ன நடக்குதோ அதுதான் இன்றைக்கி சாய் சத் சங்கத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வந்துரும்னு நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இன்றைக்கி சத் சங்கத்தில் முப்பத்தி ஒம்போதாவதும் நாற்பதாவது பார்ட்டும் இன்றைக்கி படிக்கணும். நாற்பதாவது பார்ட்டில் அந்த முகமது அலின்ற பேர் நீங்கள் போய் சாய் சத்சங்கம் நாற்பதாவது அத்தியாயம் நீங்கள் போய் பாருங்கள். அதில் ஒருத்தர் முகமது அலின்ற பேர் அலி முகமதுன்னு வருது. அதில் அந்த நாற்பதாவது அத்தியாயத்தில் அலி முகமது அப்படின்னு இருக்கும் அதில்.
அதனால் நீங்கள் ஒரு புரிஞ்சுக்கலாம், நீங்கள் எப்போவுமே ஒரு பாபாவை வணங்குறீங்க, ஏதாவது கேட்குறீங்கன்னா, ஒரு இஸ்லாமியராக நீங்கள் யாராவது வந்தாங்கன்னா அது பாபாவினுடைய ரூபமாக தான் உங்களுக்கு வராங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், முருகனுடைய பெயர்லேயோ இல்லை உங்கள் வீட்லேயே ஒரு டிரைவர் இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்லேயே ஒரு அயன்கார் இருக்கலாம், அதுங்கெல்லாம் பேருங்களை நோட் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு இஸ்லாமியர் வந்தால் நீங்கள் இஸ்லாமியராக இருந்தால் அதை நீங்கள் ராகுவாக பார்க்க முடியாது. நீங்கள் இந்து மதமாகவோ நீங்கள் இஸ்லாமியர் அல்லாதவர்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு இஸ்லாமியர் வரும்போது அதை ராகுவாகவும் பார்க்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் அதை பாபாவினுடைய ரூபமாகவும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ நான் சொல்லி இந்த விஷயத்தை சொல்லி நான் ஒரு பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். ரெண்டாவது அவர் அவருடைய சத்சங்கத்தில் நிறைய விஷயங்கள்ல என்ன இருக்கும்னா, ஏழு ரூபா, ஆறு ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபான்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து நிறைய இருக்கும். அதில் ஃப்ரெண்டு மாதிரி எப்போ போயிருப்பாங்க சின்ன வயசில், வேண்டுதல் நான் இவ்வளோ கொடுக்குறேன், நான் கண்டி என் வேண்டுதல் நிறைவேறச்சேன்னா என் வயிற்று வலி நிறைய வந்து இந்த பிளேக் நோய், கோதுமையில் அவர் வந்து தூவி எல்லா பிளேக் நோயை போக வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதில் வந்து அதை சரி பண்ணிட்டார்னா அது இது எனக்கு நல்லா ஆயிடுச்சேன்னா நான் பதினஞ்சு ரூபா கொடுக்குறேன், பத்து ரூபா கொடுக்குறேன்னு எதனா வேண்டியிருப்பாங்க. அதை வந்து கொஞ்ச நாள் கழித்து சீரடிக்கு போகிற மாதிரி வரும் அவங்க. அப்படி அவங்க போனாங்களன்னா அவங்க ஒரு இருபது ரூபா தெரியாமல் ஏதோ ஒன்று இருபது ரூபா கொடுத்துட்டா கூட திருப்பி இன்னொரு பத்து ரூபா கொடுத்துற மாதிரி வந்துடும். திருப்பி அவர் கொடுத்துற மாதிரி வந்துடும். அவங்களுக்கு புரியாது என்னன்னு, எதுக்கு இதை திருப்பி கொடுத்தாங்கன்னு வரும். சில சமயத்தில் அந்த ஊர்லேயே தங்க வச்சு நினச்சாலும் அந்த சீரடியை விட்டு போக முடியாது. அந்த ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், செய்ய வேண்டிய சடங்கு முறையோ ஏதோ ஒரு பரிகாரம் இருக்கும். அதை தாண்டி அவங்க அந்த ஊரை விட்டு போகவிடாத மாதிரி பார்த்துக்குவார் அவர். ஏன்னா அவர் ஒரு சித்தர் மாதிரி இதில் இருந்ததுனால பாபா என்ன பண்ணுவார்னா, அவங்களுக்கு நல்லது பண்ணணும், விதிப்படி அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்குதுன்னா என்ன பண்ணுவார்னா, அவங்கள இருக்க வச்சு அவங்க கொடுக்க வேண்டிய காசை அவங்க மனசில் வந்து ஒரு வேளை இது போய் இவ்வளோ தரணுமா, இவர் போய் இவ்வளோ சக்தி வாய்ந்தவரா அப்படின்னா அதுக்கும் ஒரு திருவிளையாடல் பண்ணிடுறாரு. அவங்களுக்கு எவ்வளோ சக்தி வாய்ந்தவர், இவரை போய் நம்ம இப்படி நினச்சோமே அப்படின்ற அளவுக்கு ஒரு திருவிளையாடல் நடத்திடுது நடத்திடுறாரு. அப்படி இல்லைன்னா சில பேருக்கு நம்ம எப்போ வேண்டிக்கின வேண்டுதலுக்கு காணிக்கையை கொடுக்காமையே கிளம்புறதா இருந்தால் அவங்கள நிறுத்த வச்சு ஏதோ ஒன்று அவங்களுக்கு நிறைய விஷயங்களை பண்ணி அந்த காசை எடுத்துன்னு வந்து இவர்கிட்ட கொடுக்குற மாதிரி பண்ணிவிடுவார். ஆனால் அது பார்த்தா அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு ரூபான்னு இருக்கும். என்னானே புரியாது. பன்னெண்டு ரூபான்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து அதுக்காக வேண்டி அந்த பன்னெண்டு ரூபா வாங்கிட்டு சரி பதினஞ்சு ரூபா கொடுக்கட்டுமேன்ற மாதிரி ஆகாது. அந்த பன்னெண்டு ரூபாவை வாங்கிக்கின்னு மறுபடியும் இன்னொரு மூணு ரூபாவை எடுத்து மூணு ரூபாவை திருப்பி கொடுக்கறதுக்காக வேண்டி அவங்கள ஒரு நாலு நாள் தங்க வச்சு மறுபடியும் அந்த காயின் அவங்கக்கிட்ட போகிற மாதிரியெல்லாம் நடக்கும் ஒன்று. அதில் ஒரு அந்த மூ அது மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அவ்வளவு சடங்குகளை அவ்வளோ சூட்சுமமாக அவர் எவ்வளோ நம்மக்கிட்டேருந்து வாங்கணும்னு நினச்சாரோ அதை தான் அவர் வாங்குவார்.
அதே மாதிரி அவர் எந்த காலத்துலேயும் அவர் வந்து சக்தி இல்லை, அது வந்து அவர் செய்கிற சடங்குகள் வேஸ்ட்டுனோ, அவர் ஒரு சக்தி இல்லாதவர்னோ, அவர் ஒரு கடவுள் ரூபம் இல்லைன்னோ நீ நினைக்கவே கூடாது. நினச்சியானா அவர் அதை உணர்த்துவார். தன்னை யாருன்னு காமிச்சிக்குதுன்றது இல்லை, அந்த உனக்கு நல்லது பண்ணோன்னு தான் அவர் நினைக்கிறார். ஆனால் நீ வந்து அதில் ஒரு ரொம்ப பகட்டா ஆ அதெல்லாம் அண்ணா அப்படின்னு நினச்சா அதுக்கு ஒரு திருவிளையாடல் நடத்துகிறாரு. அந்த மாதிரி வந்து அவர் சொல்கிற அவராகவே புரிய வைக்கிறாரு சில சடங்குகளை, அவருக்கு பண்ணுற விஷயங்களை. அது மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு ப ரெண்டு ப டென் ருபீஸ் காயினை அவர் பாதமாக நினச்சி அவராகவே எனக்கு அதை புரிய வச்சு அதை இன்றைக்கும் வந்து ஏறக்குறைய ஏழு எட்டு வருஷமாக ரெண்டு ப டென் ருபீஸ் காயினையும் அவருடைய பாதங்களாக நினச்சி அவருடைய குட்டி சீரடியிலேருந்து வந்த சிலைக்கு பக்கத்துலேயே அவருடைய ரெண்டு பாதங்களாக நினச்சி வச்சு டெய்லியே அதை கழுவி அதுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறேன். அவர் அந்த ரெண்டு பத்து ரூபா காயின்களையும் அவரை பாதங்களாக நினச்சி அதையும் ஒரு அதிசயமாக ஒரு முறை எனக்கு வந்து அது பண்ணார். ஒரு விஷயத்தை கேள்விப்பட வச்சார். கேள்விப்பட்ட அன்றைக்கே வந்து அரிசிக்கு அரிசி மூட்டைக்கு அடியில் ரெண்டு பா செருப்புகள் இருக்கும், அவருடைய பாபா போட்டிருந்த செருப்புகளே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் நான் படிப்பேன். சம்மந்தம் இல்லாத ஒரு பாஸ்மதி அரிசியை நான் உள்ளேருந்து பேக்கெட்லேருந்து ஏதோ ஒன்று இப்போ செய்யலான்னு சொல்லிட்டு எடுப்பேன். எடுத்தால் அடியில் வந்து ரெண்டு பத்து ரூபா காயின்ஸுங்க அதுக்கு அடியில் இருந்தது. அதை வந்து ஓ நான் இதை புரிஞ்சிக்கணும் அந்த மாதிரி அந்த அவருடைய செப்பல்ஸை அவருடைய இதுவாக வச்சு பூஜை பண்ணுவாங்க அங்கே அந்த ஒரு நியூஸில். அப்போ அந்த ரெண்டு பத்து ரூபாவை நான் அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும்னு நினச்சி அதை கரெக்டாக வச்சு இன்றைக்கும் பண்ணுறேன். அந்த மாதிரி நிறைய சூட்சுமமாக பண்ணுவார் நிறைய. அந்த மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு வேண்டுதலாக ஒரு பெரிய வேண்டுதல் நினைக்கிறீங்கன்னா நான் வந்து அந்த வேண்டுதல் நல்லபடி நிறைவேறிச்சேன்னா நான் அந்த உங்களுக்கு அந்த கா காசை இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவை அவர்கிட்ட இப்போ உங்கள் வீட்லேயே சிலை இருந்ததுனா ஃபோட்டோ இருந்ததுனா வச்சுருந்து அதுக்கப்புறம் பாபாவுடைய கோயிலில் உண்டியில் எடுத்து போய் போட்டுடலாம். உங்களுக்கு அவ்வளோ காசெல்லாம் கிடையாது, நீங்கள் ரொம்ப கொஞ்சம் வசதி குறைவானவர்களாக இருக்கீங்கன்னா நான் ஒரு அவராக எனக்கு உணர்த்தி நான் சொல்கிறேன், எப்படி அந்த பத்து ரூபாவை சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவராக எனக்கு சொல்லி உணர்த்தின ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். ஒரு பேப்பரில் ஏழு ரூபா, இன்னொரு பேப்பரில் எட்டு ரூபாய், இன்னொரு பேப்பரில் ஆறு ரூபா. இது மூணுத்தையும் நீங்கள் வந்து மடிச்சுட்டு ஒரு ஒயிட் பேப்பரில் வச்சு மடிச்சுட்டு மேலே ஏழு எட்டு ஆறு அப்படின்னு போட்டுட்டு அதை உங்களுடைய வீட்டில் இருக்கிற பாபா படத்தாண்டி வச்சுருந்து உங்கள் வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி அதை எடுத்து போய் பாபா கோயில் உண்டியலில் போடுங்க. அப்படி பண்ணும்போது நீங்கள் நான் சொன்ன மாதிரி முகமது அலின்ற பேரோ அல்லது அலி முகமதுன்றது பேரோ இல்லை அந்த முகம இல்லை வெறும் முகமதோ இல்லை அலின்ற பேர் கூட வர மாதிரி ஒன்றும், அதே மாதிரி இந்த அலின்றது நைன் என்ற நம்பரோட தொடர்பு தொடர்புடையது. அதே மாதிரி பாபாவுக்கும் நைன் என்ற நம்பர், அதே மாதிரி பாபாவுக்கு ஏழுன்ற நம்பரும் உண்டு, பாபாவுக்கு நைன் என்ற நம்பரும் உண்டு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த அதே மாதிரி இதை கவனிக்கணும். இந்த பெயர்கள் மூலமாகவே உங்களுக்கு ஒருத்தர் நல்லது பண்ணலாம். நான் சொன்ன இந்த பெயர்கள் மூலமாகவே நல்லதும் பண்ணலாம், அல்லது அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ பிரச்சனையும் வரலாம். அது பிரச்சனை வருதுன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு கர்மா தீரப்போகுதுன்னு அர்த்தம். இல்லை அவங்களால நல்லதும் நடக்கலாம். ஆனால் முகமதுன்ற பேரோ அல்லது அலின்ற பேரோ அல்லது முகமது அலின்ற பேரோ அல்லது அலி முகமதுன்ற பேரோ அதில் வந்து இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது இந்த நான் சொல்கிற விஷயத்த பண்ணிவிட்டு தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் வந்து அவரை வணங்குறதோடு இந்த ஃபஸ்ட்டு நாள் இதை வேண்டிட்டு அந்த ப இதில் பேப்பரில் மடித்து உங்கள் வீட்லேயே இருக்கிற பாபா படத்துக்கிட்டேயோ எங்கேயோ வச்சுட்டு அப்புறமா வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி நான் வந்து பாபா கோயிலில் உண்டியலில் போடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை கவனிக்க ஆரம்பிங்க. அது மாதிரி நடக்கும். இது அது வந்து அந்த பேரில் ஒருத்தர் வராங்க, வேறு ஒரு இஸ்லாமிய பேர் வந்தால் கூட பாபா ரூபத்தில் வராங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த நிகழ்ச்சி நான் சொன்ன பின்னாடி நீங்கள் க கனெக்ட் ஆகிறீங்கன்னா நான் சொன்ன விஷயத்தை ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிட்டீங்க, அதனால் பாபா தான் உங்கள் கூட கனெக்ட் ஆகிறாருன்னு அர்த்தம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது இன்றைக்கி சத் சங்கத்தில் நான் சொல்லியிருக்க ஏற்கனவே ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு இது போனப்போ அது முகமது அலி ஜின்னா, நான் இப்போ நான் போனப்போ அது வந்து முகமது அலி என்ற டாக்டரு. இப்போ இன்றைக்கி சாய் சத் சங்கத்தில் நான் வந்து படித்த அந்த இதில் வந்து அவருடைய பேர் அலி முகமது. அதெல்லாம் ஞாபகம் வச்சு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இஸ்லாத் நம்பராட அந்த செவன் எயிட் சிக்ஸ்ன்றது விஷயத்தையும் சொல்கிறேன். சொல்லி இது வந்து பரிகாரமாகவும் நினச்சிங்க. நான் சொன்ன எல்லா விஷயமே பிரபஞ்ச விஷயமா நம்ம வாழ்க்கையில் நடக்கிற முக்கியமான நல்ல நிகழ்ச்சிகளை ஒன்றோடு ஒன்று கனெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.